மட்டக்களப்பு மாவட்டத்துக்கென்று சிபாரிசு செய்யப்பட்ட கோரளை பற்று மத்தி, கோரளை பற்று தெற்கு இந்த இரண்டு பிரதேச செயலகங்களும் இன்னும் அது வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்யப்படவில்லை. அந்த மக்கள் இருபத்தைந்து வருடங்களாக தங்களுடைய ஒவ்வொரு ஒரு சின்ன ஒரு காணி பிரச்சனையை கூட தீர்த்து கொள்ள முடியாமல் அலைந்து திரிகின்ற ஒரு அவல நிலை இருக்கிறது. நாங்கள் இனங்களுக்கிடையிலே முரண்பாடு ஏற்படாத வகையிலே கலந்துரையாடல்களின் மூலம் இந்த பிரச்சனைக்கு கௌரவ அமைச்சர் அவர்கள் நீங்கள் தீர்வு காண வேண்டும்.
இந்த இதிலே மிக தெளிவாக நாங்கள் எல்லோரும் காணுகின்ற ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படாத இப்படி குளறுபடியான விஷயங்களை அடிக்கடி உண்மையிலே செய்யப்பட வேண்டிய விவகாரம் கிராம சேவகர் பிரிவுகளின் எல்லைகள் கூட இனவிகிதாசார அடிப்படையில் அல்லாமல் எத்தனை மக்கள் வாழ்கிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு அதை செய்ய வேண்டும்.
ஒரு நல்லிணக்கமாக அல்லது ஒரு முரண்பாடுகள் இல்லாமல் இருக்கின்ற போது ஒரு இணக்கமான சூழ்நிலையில் கலந்து பேசி கருத்து வெளிப்பாட்டோடு செய்வதுதான் நன்றாக இருக்கும். ஆனால் அந்த ஐந்து கிராம சேவையாளர் பிரிவில் உள்ளவர்கள் கோரளை பற்றி தெற்கோடு இணைந்து பயணிப்பதையே விரும்புகின்றார்கள் என்பதையும் சபையின் கவனத்திற்கு நான் தர விரும்புகின்றேன்.
கடந்த காலங்களில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் இன ரீதியான சில விடயங்களை மேற்கொண்டதன் காரணமாக இந்த நாடு வந்து ஒரு யுத்தமான அல்லது அசௌகரியமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்ததை நாங்கள் அறிவோம். இரு மக்களின் ஒற்றுமையோடும் அவர்களது அபிலாசைகளோடும் அவர்களது கருத்துக்களையும் ஒன்று சேர்த்து இதனை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திலே இவ்வாறான குற்ற குறைபாடு இருக்கின்றது. நாங்கள் மீண்டும் இம்முறை நாங்கள் உள்ளூராட்சி மன்றங்களிலே ஒன்றாக நாங்கள் சபைகளை நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கிறோம். இந்த ஒற்றுமை நீடிக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் இதிலே அரசாங்கம் எல்லை நிர்ணய ஆணைக்குழு போட்டெல்லாம் ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் தான் இதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்க வேண்டும். அரசாங்கம் எந்த ஒரு எல்லை நிர்ணய ஆணைக்குழுவை போட்டாலும் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் போராட்டங்கள் வெடிக்கும், ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும்.
Honorable Member, your time is up.
அது Delimitation committee எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல் வரலாம். அந்த வகையிலே நாங்கள் தான் பேச வேண்டும்.
அரசியல் செய்யாமல் இதை தீர்க்க வேண்டும், இதற்கு ஒரு முடிவு முடிவு காண வேண்டும். இந்த பிரச்சினை முதலிலே ஆணைக்குழுக்களாலோ அல்லது அரசாங்க அதிபராலோ இது தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. மக்களை ஏமாற்ற வேண்டாம். எனவே நான் சொல்லுகிறேன், நாங்கள் தயாராக இருக்கிறோம். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் நாங்கள், நீங்கள், அதே போல சுமந்திரன், அதே போல சாணக்கியன், எங்களுடைய கோடீஸ்வரன் எல்லாருமாக இருந்து நாங்கள் பேசுவோம், எங்களுக்குள்ளே பேசுவோம், நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம்.
இங்கே இருக்கின்ற தமிழ் முஸ்லிம் கட்சிகள் அவர்களாகவே அவர்களுடைய பிழைகளை ஏற்றுக்கொண்டது போல் தெரிகிறது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் இன ரீதியாகவோ மத ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ இந்த நாட்டை பிரிப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் இந்த இந்த அரசாங்கம் இடம் கொடுக்காது. கடந்த காலத்திலே அப்போது இது பற்றி பேசவில்லை, அப்போது அவர்கள் அதை செய்யவில்லை. இன்று வந்து சொல்கிறார்கள் இந்த அரசாங்கம் எங்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்று சொல்கின்றீர்கள். நீங்கள் பேசுங்கள், உங்களிடத்தில் இருக்கின்ற முரண்பாடுகளை தீர்த்து கொண்டு விட்டுக் கொடுப்போடு இந்த சமூகம், தமிழ் பேசும் சமூகம் இன்னும் இடர்பாடுகளை எதிர்நோக்கி வாழ முடியாது.
මෙහිදී පවතින ගැටලුකාරී තත්ත්වයන් සම්බන්ධයෙන් විවිධ පාර්ශ්වයන් සමග සාකච්ඡා කළද
ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமை தொடர்பில் பல்வேறு தரப்பினரோடு கலந்துரையாடினாலும் இதுவரையில் இறுதி தீர்மானத்தை எடுக்க முடியவில்லை. இதன் காரணமாகவே இந்த பிரதேச செயலகங்களை இதுவரையில் வர்த்தமானியூடாக பிரகடனப்படுத்த முடியவில்லை. அத்துடன் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும். மக்களுக்கு இடையில் பிரச்சினை ஏற்படாமல் பிரச்சினையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். அதற்காக உங்கள் அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்கிறேன். உங்கள் இரண்டு தரப்பினரின் இணக்கப்பாட்டோடு எமக்கு யோசனை ஒன்றை முன்வைக்க முடியுமாயின் அது தொடர்பில் பரிசீலிப்பதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அரசாங்கம் என்ற வகையில் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம்.
කිසිම ගැටලුවක් නැහැ. අපි රජයේ හැටියට මේ ප්‍රශ්නය විසඳිය යුතුයි කියන කාරණේ පිළිගන්නවා.